சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And there went out fire from the Lord, and devoured them, and they died before the Lord. Leviticus ten two.
యెహోవా సన్నిధి నుండి అగ్ని బయలుదేరి వారిని కాల్చివేసెను, వారు యెహోవా సన్నిధిని మృతి పొందిరి. లేవికాండం పదో అధ్యాయం రెండో వాక్యం.
அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது, அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள். லேவியராகமம் பத்து இரண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, யாரை அக்கினி பட்சித்தது? யார் செத்து போனார்கள்? தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்களுக்குத்தான் இந்த நிலை வந்தது. ஏன் என்று நாம் யோசிக்கலாம். துணிகரம் கொண்டு தேவ சமூகத்திலே பிரவேசித்தார்கள். துணிகரம் கொண்டபடியினாலே தேவன் முன்குறிக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் நிச்சயமாய் தேவ சமூகத்திலிருந்து அக்கினி பட்சிக்கும். சாமுவேலை பாருங்கள், அதே தேவ சமூகத்தில் தான் வளர்ந்தார். ஆனால் தேவன் அவரை அரவணைத்தார், அவருக்கு பிரியமானதை செய்தார். தீர்க்கதரிசியாய் தெரிந்து கொண்டு தேசமெங்கும் அவரை எடுத்து பயன்படுத்தினார். நாமும் தேவனுக்கு பிரியமாய் இருப்போமானால் நிச்சயமாய் நம்மை அரவணைத்து வளர்க்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். துணிகரம் கொள்வோமானால் அக்கினியாய் பட்சிக்கவும் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.